நெஞ்சங்களுக்கு உங்கள் அகரம் சிகரம் சேனலின் பண்பான tamil வணக்கம். PGTRB தமிழ் பிரிவு 10 நாடக இலக்கியம் part 3. நீங்கள் முதல் முறையாக அகரம் சிகரம் சேனலை காண்பவராக இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதற்கு முன்னதாக நாடக இலக்கியம் பகுதி 1, 2 வினா தொகுப்பையும் கண்டு பயன்பெறுங்கள். அதற்கான லிங்குகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டுள்ளன. இது மட்டுமல்லாமல் அலகு 1, அலகு 2, பக்தி இலக்கியம் அலகு 8 ஆகிய பகுதிகளிலிருந்தும் மிக முக்கிய வினா தொகுப்புகள் தரப்பட்டுள்ளன. அவற்றையும் கண்டு பயன்பெறுக. 81 கிபி 7இல் மகேந்திரவர்மன் படைப்பு மத்த விலாச பிரகடனம். இது ஒரு நகைச்சுவை நாடகம். வடமொழி பிராகிருதம் கலப்பு. கிபி 7ஆம் ஆண்டிலே மகேந்திரவர்மன் படைப்பு மத்த விலாச பிரகடனம். இது ஒரு நகைச்சுவை நாடகம், வடமொழி பிராகிருதம் கலப்பு. 82 இந்த மத்த விலாச பிரகடனத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர்கள் TN Subramanian, Mylai Seeni Venkatasamy. TN Subramanian, Mylai Seeni Venkatasamy. நாட்டின் சமயநிலை கண்ணாடியாக விளங்கும் நூல் மத்த விலாச பிரகடனம். இதன் மூல நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் பர்னெட். ஒரு நாட்டுடைய சமயநிலை கண்ணாடியாக சொல்லக்கூடிய நூல் மத்த விலாச பிரகடனம். இதோட மூல நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்தவர் பர்னெட். மகேந்திரனுக்கு மத்த விலாசன் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் உண்டு. மகேந்திரனுக்கு மத்த விலாசன் அப்படிங்கிற பெயரும் உண்டு. 85 சாகுந்தலத்தில் காணீர் களரை மென்தொட் கரும்பினையே என்று திருக்கோவையாரை எடுத்து பேசுவது மறைமலை அடிகளின் புலமையை உணர்த்தினாலும் காலமுரணாகும். சாகுந்தலத்தில் திருக்கோவையாரை எடுத்து பேசக்கூடிய வரிகள் மறைமலை அடிகளுடைய புலமையை உணர்த்தினா கூட அது ஒரு காலமுரணையாக இருக்கிறது. அந்த வரிகள் காணீர் களரலை மென்தொட் கரும்பினையே. 86 மறைமலை அடிகள் சாகுந்தல நாடக ஆராய்ச்சி என்னும் தனி நூலை படைத்துள்ளார். சாகுந்தல நாடக ஆராய்ச்சிங்கிற நூலை படைத்தவர் மறைமலை அடிகள். மிருச்சகடிகம் மிகவும் புகழ்பெற்ற ஒரு நூல். மிருச்சகடிகத்தை வடமொழியிலே இயற்றியவர் சூத்ரகர் என்கிற மன்னர். சூத்ரகர் என்கிற மன்னர் வடமொழியிலே எழுதியது மிருச்சகடிகம். மிருச்சகடிகம் இந்த நூலை பல பேர் மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறாங்க. அதில் முக்கியமானவர்கள் எஸ். நடராஜன், எஸ். ராகவாச்சாரி, சங்கரதாஸ் சுவாமிகள், கதிரேசன் செட்டியார், வைத்தியநாதன், ஹனுமந்தராவ்.
இந்த மிருச்சகடிகம் தான் மண்ணியல் சிறுத்தேர்னும் இன்ப புரட்சிங்கிற பெயர்கள்லையும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. மண்ணியல் சிறுத்தேர்னு மொழிபெயர்ப்பு செய்தவர் கதிரேசன் செட்டியார். இன்ப புரட்சி அப்படிங்கிற பெயரில் மிருச்சகடிகம் கதையை தழுவி மொழிபெயர்ப்பு செய்தவர் ஹனுமந்தராவ் வைத்தியநாதன். மிருச்சகடிகம் மேலைய நாட்டு மொழிகளில் ஜெர்மன், பிரெஞ்சு, ரஷ்ய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. பண்டிதமணி அர்த்த சாஸ்திரம்ங்கிற நூலை மொழிபெயர்ப்பு செய்தவர் பண்டிதமணி. இந்த அர்த்த சாஸ்திரத்தை படைத்தவர் கௌடில்யர். இதை மொழிபெயர்ப்பு செய்தவர் பண்டிதமணி. முத்ரா ராட்சசம் அப்படிங்கிற நூல் விசாகதத்தர் அப்படிங்கிறவரால் எழுதப்பட்டது. இதை முதன் முதலாக தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா E.K. Natesa Sharma. Mudra Rakshasam Visagadattar, Tamil மொழிபெயர்ப்பு E.K. Natesa Sharma. 94 சிருங்கார காவியம் என்று புகழப்பட்ட கீத கோவிந்தத்தை இயற்றியவர் ஜெயதேவர். கீத கோவிந்தம் இயற்றியவர் ஜெயதேவர். இந்த கீத கோவிந்தத்தை சிருங்கார நாடகம் அப்படின்னு சிறப்பு பெயரில் சொல்லியிருக்காங்க. ஜெயதேவர் வரலாற்றை தமிழில் எழுதியவர் கோ நா சீனுவாசன். ஜெயதேவர் அவர்களுடைய வரலாறு கோ நா சீனுவாசன் என்பவர் தமிழில் எழுதியுள்ளார் வரலாற்றை. பாச மகாகவி வடமொழியில் 13 நாடகங்கள் எழுதியிருக்காங்க. பாச மகாகவி வடமொழியில் 13 நாடகங்கள் இயற்றியிருக்காங்க. இதில் முதல் நாடகமாக வந்தது ஸ்வப்ன வாசவ தத்தம். பாச மகாகவி இயற்றிய முதல் நாடகம் ஸ்வப்ன வாசவ தத்தம். இதில் என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், கிழக்கு நாடுகளில் தோன்றிய முதல் சிருங்கார நாடகம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு வடமொழி அறிஞர்கள் பாராட்டு பெற்ற ஒரு நாடகம் ஸ்வப்ன வாசவ தத்தம். பாச மகாகவி அவங்க இயற்றிய இந்த முதல் நாடகமே முதல் சிருங்கார நாடகம் அப்படின்னு சொல்லி கிழக்கு நாடுகளில் வடமொழி அறிஞர்களே புகழக்கூடிய வகையில் சிறப்பு வாய்ந்த ஒரு நாடகம் ஸ்வப்ன வாசவ தத்தம். பாசகவி ராமாயணத்தை தழுவி 2 நூல்கள் படைச்சிருக்காங்க. அதில் முக்கியமான ஒன்று பிரதிமா. பாசகவி ராமாயணத்தை தழுவி எழுதியவற்றுள் ஒன்று பிரதிமா. வடமொழியில் பட்டபாணர் இயற்றியது காதம்பரி. வடமொழியில் பட்டபாணர் அப்படிங்கிறவர் இயற்றியது காதம்பரி. இந்த காவிய சுவையில் உணவு உண்ண மறந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு பெற்ற ஒரு நாடகம் காதம்பரி. 100 குணாட்டியர் பைசாச மொழியில் எழுதிய பிரகத் கதையில் உள்ள மகரந்தி, கோபாக்கியானம் ஆகிய கதைகளை அப்படியே வடமொழியில் எழுதியதே காதம்பரி. காதம்பரி கதைக்கு எது மூலம் அப்படின்னு பார்த்தா, குணாட்டியர் அப்படிங்கிறவர் பைசாச மொழியில் எழுதின பிரகத் கதையில் இருக்கக்கூடிய மகரந்தி, கோபாக்கியானம் ஆகிய அந்த கதைகளோட அமைப்பு அப்படியே வடமொழியில் எழுதப்பட்டது தான் காதம்பரி. காதம்பரியை தமிழில் நாடகமாக படைத்தவர்கள் ஹனுமந்தராவ் ஸ்ரீனிவாச சாஸ்திரி. காதம்பரியை தமிழில் நாடகமாக படைத்தவர்கள் ஹனுமந்தராவ் ஸ்ரீனிவாச சாஸ்திரி. கன்யா சுல்கம் அப்படிங்கிறது தெலுங்கு மொழிபெயர்ப்பு நாடகம். இயற்றியவர் குரஜாட அப்பாராவ். கன்யா சுல்கம் அப்படிங்கிறது தெலுங்கு மொழிபெயர்ப்பு நாடகம். இதை இயற்றியவர் குரஜாட அப்பாராவ். தமிழ் நாடகத்துக்கு பாரதியார் போன்று தெலுங்கு நாடகத்திற்கு அப்பாராவ். தமிழ்நாட்டிற்கு பாரதியார் எப்படி ஒரு புகழ்பெற்ற மனிதரோ அது மாதிரி தெலுங்கு நாட்டுக்கு அப்பாராவ் அப்படிங்கிறவரை சொல்லலாம். கன்னியா சுல்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பெண்களுக்கு விலையாக தரக்கூடிய பணம். கன்னியா சுல்கம் என்பது பெண்களுக்கு விலையாக தரக்கூடிய பணம். மலையாள மொழியில் வந்த ஒரு நாடகம் இடசேரி கோவிந்தன் நாயர். இது கூட்டு கிருஷி அப்படிங்கிறது இதோட ஒரு மொழிபெயர்ப்பு. கூட்டு பண்ணைன்னு தமிழ் மொழியில் ரா சௌரிராஜன் மொழிபெயர்ப்பு செஞ்சு படைச்சிருக்காங்க. மலையாள மொழி நாடகம் இடசேரி கோவிந்தன் நாயர். கூட்டு கிருஷி அப்படிங்கிறது இதோட மொழிபெயர்ப்பு. கூட்டு பண்ணைங்கிறது தமிழ் மொழிபெயர்ப்பாக ரா சௌரிராஜன் படைத்தது. 106 மனுஷ்யன் முதுகுளம் ராகவன் பிள்ளை. மனிதன் அப்படிங்கிற பேரில் பா ஆதிமூலம், நா சோமசுந்தரம் இருவரும் இதை மொழிபெயர்ப்பு நாடகமாக படைச்சிருக்காங்க. மனுஷ்யன் முதுகுளம் ராகவன் பிள்ளை, இதை மனிதன்கிற பெயரில் பா ஆதிமூலம், நா சோமசுந்தரம் ரெண்டு பேரும் சேர்ந்து படைப்பு மொழிபெயர்ப்பு செய்திருக்காங்க. அடிமை அப்படிங்கிறது 8 நாடகங்களோட தொகுப்பு. இதை தொகுத்தவர் குட்டிப்புலா கிருஷ்ண பிள்ளை. குட்டிப்புலா கிருஷ்ணபிள்ளை தொகுத்த நாடகங்கள் எத்தனை? 8 நாடகங்களின் தொகுப்பு. தலைப்பு அடிமை. அடிமை நாடக தொகுப்பை மொழிபெயர்ப்பு செய்தவர் பி ஆதிமூலம். இந்த 8 நாடகம் இருக்கக்கூடிய இந்த அடிமை நாடக தொகுப்பை அப்படியே மொழிபெயர்ப்பு செய்தவர் யாரு அப்படின்னா பி ஆதிமூலம். நூர்ஜஹான் அப்படிங்கிறது வங்க மொழி நாடகம். இது பாபு துவி விஜேந்திரலால் ராய், பாபு துவேஜேந்திரலால் ராய் அப்படிங்கிறவரால் படைக்கப்பட்டது. இது தமிழ் படுத்தியவர் ப கி விஜயராகவன். 11 சந்திரகுப்தன் அப்படிங்கிறது ஹிந்தி மொழி நாடகம். இதை ஜெயசங்கர் பிரசாத்துங்கிறவர் படைச்சிருக்காங்க. இதை தமிழ் படுத்தியவர் ஆர் சண்முக சுந்தரம். சந்திரகுப்தன் இந்தி நாடகம், ஜெயசங்கர் பிரசாத் படைப்பு, தமிழ் பெயர்ப்பு ஆர் சண்முக சுந்தரம். 111 பிரெஞ்சு மொழியில் புகழ்பெற்ற நாடக ஆசிரியர் மோலியர். பிரெஞ்சு மொழியில் இருந்த புகழ்பெற்ற நாடக ஆசிரியர் மோலியர்.
112 மோலியரின் பிரெஞ்சு நாடகத்தை சுகுமாரி என்று தமிழில் மொழிபெயர்த்தவர் ஐயாசாமி. ஃபோலியர் இயற்றிய ஒரு பிரெஞ்சு நாடகத்துக்கு சுகுமாரிங்கிற பெயரில் தமிழில் படைத்தவர் ஐயாசாமி அவர்கள். துறந்த வாள் அப்படிங்கிறது மராத்திய மொழி நாடகம். இதை விநாயக தாமோதர சாவர்கர் அப்படிங்கிறவர் படைச்சிருக்காரு. சன்னியஸ்தகட்க மராட்டியம்ங்கிற பேரில் துறந்த வாள் அப்படிங்கிறது ஒரு மராட்டிய நாடகம். விநாயக தாமோதர சாவர்கர், தலைப்பு சன்னியஸ்தகட்க மராட்டியம். அது தமிழில் துறந்த வாள்னு சொல்லப்பட்டிருக்கு. நிக்கோலாய் பொக்கோடின் அப்படிங்கிறது ரஷ்ய சோவியத் நாடக ஆசிரியர்களில் புகழ் பெற்றவர். ரஷ்ய சோவியத் நாடக ஆசிரியர்களில் புகழ் பெற்றவர் யாருன்னு ஒரு கேள்வி வரலாம். நிக்கோலாய் பெக்கோடின். நிக்கோலாய் பொகோடின். லெனினை பற்றி நிக்கோலாய் பொகோடின் படைத்தது கிரெம்ளின் மணி ஒலிக்கிறது. லெனின் பற்றி நிக்கோலாய் பொகோடின் அவர்கள் படைத்த படைப்பு தான் கிரெம்ளின் மணி ஒலிக்கிறது. இதை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்தவர் மணிமாறன். ஜெர்மன் மொழியில் ஃப்ரெடரிக் ஷில்லா எழுதியதை அம்பு எய்த பழம் அப்படின்னு மொழிபெயர்ப்பு செஞ்சு நாடகமாக படைத்தவர் ப. ராமசாமி. ஜெர்மன் மொழியில் ஃப்ரெடரிக் ஷில்லா எழுதியதை அம்பு எய்த பழம் அப்படின்னு மொழிபெயர்ப்பு செய்தவர் ப. ராமசாமி. 117 கதே அப்படிங்கிறது வாஸ்து, தமிழில் ஆ. துரைசாமி பிள்ளை. கதே அப்படிங்கிறது வாஸ்து, தமிழில் ஆ. துரைசாமி பிள்ளை படைப்பு. 118 ஆங்கில நாடகம் லார்டு லிட்டன் எழுதிய தி சீக்ரெட் வே. ஆங்கில நாடகம் லார்டு லிட்டன் அப்படிங்கிறவர் எழுதின தி சீக்ரெட் வே. இது 1891 அச்சேறியது மனோன்மணியம் அப்படிங்கிற பேரில் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. லார்டு லிட்டன் எழுதின தி சீக்ரெட் வே தான் மனோன்மணியம் என்று பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்களால் இயற்றப்பட்டது. 1891 அச்சேறியது. நீராரும் கடலுடுத்த அப்படின்னு பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள் படைத்த பாடல் தெய்வ வணக்க பாடலாக ஆயிற்று. மனோன்மணியத்தில் ஒரு சிறந்த பகுதி எது அப்படின்னு சொன்னால் சிவகாமி சரிதம். சபதம்னு ஒன்று இருக்குது, இது சிவகாமி சரிதம். மனோன்மணியத்தில் சிறந்த பகுதி சிவகாமி சரிதம். இது வாணி பாடுவது அப்படிங்கிற நோக்கில் வாணி பாடுவது. சிவகாமி கதைக்கான கரு எங்கிருந்து வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். விக்கார் ஆஃப் வேக்ஃபீல்டு அப்படிங்கிற கோல்டு ஸ்மித் இயற்றிய ஒரு நூலிலிருந்து கிடைச்ச கரு தான் Sivakami. Vicar of Wakefield Goldsmith படைப்பு சிவகாமி கதைக்கான கரு.
மனோன்மணியம் எத்தனை அங்கங்களை கொண்டது? எத்தனை அடிகளை கொண்டது? 5 அங்கங்கள், 4501 அடிகள். மனோன்மணியம் 5 அங்கங்களையும் 4501 அடிகளையும் கொண்டது. இந்த மனோன்மணியம் கதை சுருக்கத்தோட மனோன்மணியம் மற்றும் சுந்தரம், பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பற்றியுமான தகவல்கள் தொகுப்பாக அடுத்த பகுதியில் தரப்பட உள்ளன. உங்களுக்கு அது மிக விளக்கமாக வேண்டுமென்றால் டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவியுங்கள். மனோன்மணியம், சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்தனார் பற்றிய செய்திகளை விளக்கமாக அடுத்தடுத்த பதிவுகளில் அறியலாம். ஷேக்ஸ்பியர் இயற்றிய சிம்பலின் அப்படிங்கிறது சரசாங்கி அப்படிங்கிற பெயரில் உரைநடையிட்ட பாட்டுடை செயலாக வழங்கப்பட்டது. சலசலோச்சன செட்டியார் அப்படிங்கிறவரால் வழங்கப்பட்டது. ஷேக்ஸ்பியர் இயற்றிய சிம்பலின்கிற அந்த நாடகம் சரசாங்கிங்கிற பேரில் ஒரு செய்யுளாக, உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுளாக சிலப்பதிகாரம் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி ஷேக்ஸ்பியரோட சிம்பலினை சரசாங்கிங்கிற பேரில் மொழிபெயர்ப்பு செய்தவர் சலசலோச்சன செட்டியார். 124. காமஞ்சரி 10ஆம் நூற்றாண்டில் பிந்தோர் அப்படிங்கிற பாரசீக கவிஞரால் ஆங்கிலத்தில் படைக்கப்பட்டது. காமஞ்சரி 10ஆம் நூற்றாண்டில் பிந்தோருங்கிற பாரசீக கவிஞரால் ஆங்கிலத்தில் சோரப்பமும் ருஸ்தமும் அப்படின்னு படைக்கப்பட்டது. இதை கூறியவர் மாத்யூ அர்னால்டு. மாத்யூ அர்னால்டு. இதை சோரப்பமும் ருஸ்தமும்னு சொன்னவர் மாத்யூ அர்னால்டு. கவிதை நாடகம் என்னும் புது வகையை தோற்றுவித்தது மனோன்மணியம். கவிதை நாடக வகையை புதிய வகையில் தோற்றுவித்த நாடகம் எதுன்னு கேட்கலாம், Manonmaniam. How much land does a man need அப்படிங்கிறது டால்ஸ்டாய்ங்கிற ரஷ்யரால் படைக்கப்பட்டது. இதை மொழிபெயர்ப்பு செய்தவர் Arunagiri. How much land does a man need அப்படிங்கிறது ரஷ்யராகிய டால்ஸ்டாய் அவர்களால் இயற்றப்பட்டது. இதை மொழிபெயர்ப்பு செய்தவர் அருணகிரி. ஜேம்ஸ் ஜாய்ஸ் எழுதிய பினிகன்ஸ் வேக் எனும் நெடுங்கதையிலிருந்து உருவான நாடகம் ஸ்ரீ டாரண்டன் வைல்டர். ஜேம்ஸ் ஜாய்ஸ் அவர்கள் எழுதின பினிகன்ஸ் வேக் அப்படிங்கிற ஒரு நெடிய கதையிலேருந்து உருவான நாடகம்தான் ஸ்ரீ டாரண்டன் வைல்டர் அப்படிங்கிறது. யாங்கர்ஸ் நகரத்து வாணிபன் அப்படின்னு இதை மொழிபெயர்ப்பு செய்திருக்காங்க. யாங்கர்ஸ் நகரத்து வாணிபன். இது நியூயார்க்கில் திருமணம் அப்படிங்கிற பெயரில் TN Sugi Subramaniam அவர்களால் படைக்கப்பட்டது, மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. இது நியூயார்க்கில் திருமணம் அப்படிங்கிற பெயரில் TN Sugi Subramaniam அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டது.
ஆங்கில மொழிபெயர்ப்பு நாடகங்கள்ங்கிற தலைப்பில் சில வினாக்களை பார்க்கலாம். டென்னிசன் இயற்றிய நச்சுக்கோப்பையை தழுவி பெண்மைங்கிற பெயரில் வில்லைவாணருங்கிறவர் படைப்பு படைச்சிருக்காங்க. டென்னிசன் அவர்கள் ஆங்கில மொழியில் எழுதிய நச்சுக்கோப்பைங்கிற ஒரு நாடகத்தை தழுவி பெண்மைங்கிற பெயரில் வில்லைவாணர் அவர்கள் மொழிபெயர்ப்பு செய்திருக்காங்க. டாரண்டன் வைல்டர் அப்படிங்கிற ஆங்கில நாடகம் நமது நகரம் அப்படிங்கிற தலைப்பில் தமிழில் சுகி சுப்பிரமணியம் அவர்களால் படைக்கப்பட்டது. டாரண்டன் வைல்டர் அப்படிங்கிற ஆங்கில நாடகம் நமது நகரம்ங்கிற பேரில் தமிழ் மொழியில் சுகி சுப்பிரமணியம் அவர்களால் படைக்கப்பட்டது. Oliver Goldsmith Three Steps to Conquer அப்படின்னு ஆங்கிலத்தில் படைக்கப்பட்ட நாடகம் தமிழில் ஏகம்பரநாதன்கிறவரால் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. Oliver Goldsmith Three Steps to Conquer தமிழில் ஏகம்பரநாதன். மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் அப்படிங்கிறது ஷேக்ஸ்பியரோட படைப்பு. இதை செய்யுள் வடிவில் மொழிபெயர்ப்பு செய்தவர் S V. Kallapiran. Merchant of Venice Shakespeare, செய்யுள் வடிவில் இதனை மொழிபெயர்ப்பு செய்தவர் S V. Kallapiran. Julius Caesar அப்படிங்கிற நாடகத்தை தமிழ் படுத்தியவர் A.N. Seshachalam. Julius Caesar தமிழில் A.N. Seshachalam. 133 Hamlet, Macbeth, King Lear இந்த 3 நாடகங்களையுமே மொழிபெயர்த்தவர் எஸ். மகராசன். மகராசனாக இருப்பார் போல, 3 நாடகத்தை மொழிபெயர்ப்பு செய்திருக்காரு. ஹாம்லெட், மாக்பெத், கிங் லியர் இவர் 3 நாடகங்களை மகராசன் அப்படிங்கிறவர் மொழிபெயர்ப்பு செய்திருக்கார். எண்ணிய எண்ணியாங்கு ஆஸ் you like it அப்படிங்கிற ஆங்கில நாடகத்தை எண்ணிய எண்ணியாங்குங்கிற தலைப்பில் திருக்குறளில் இருக்கக்கூடிய சொற்களை வைத்து இதை தமிழ் படுத்தியவர் யார் அப்படின்னா Aru Somasundaran. As you like it அப்படிங்கிற ஆங்கில நாடகத்தை எண்ணிய எண்ணியாங்குங்கிற தலைப்பில் திருக்குறளில் இருக்கிற சொற்களை வைத்து கொண்டு தமிழாக்கம் செய்தவர் அரு சோமசுந்தரன். அந்தோனியாவும் கிளியோபாட்ராவும் அப்படிங்கிற ஆங்கில நாடகத்தை மொழிபெயர்ப்பு செய்தவர் அரு சோமசுந்தரன். அந்தோனியாவும் கிளியோபாட்ராவுங்கிற ஆங்கில நாடகத்தை மொழிபெயர்ப்பு செய்தவர் Aru Somasundaran. Much ado about nothing ஒன்றுமில்லா அமளி க. Ganesamoorthy. Much ado about nothing அப்படிங்கிற ஆங்கில நாடகத்தை ஒன்றுமில்லா அமளிங்கிற தலைப்பில் மொழிபெயர்ப்பு செய்தவர் க. கணேசமூர்த்தி. கல்யாண ராமையா குழு இதை நடத்தினவர் நடேச தீட்சிதர். கல்யாண ராமையா குழு நடேச தீட்சிதர். மன்மோகன் நாடக கம்பெனி அப்படிங்கிறத நடத்தினவர் தஞ்சை கோவிந்தசாமி ராவ். மன்மோகன் நாடக கம்பெனி தஞ்சை கோவிந்தசாமி ராவ்.
அடுத்த தலைப்பு வந்து தேசிய நாடகங்களை பார்க்குறோம். தேசிய நாடகங்களை 139வது வினா, சதாவதானம் கிருஷ்ணசாமி பாவலர் அப்படிங்கிறவர் கதரின் வெற்றிங்கிற தேசிய நாடகத்தை படைச்சிருக்காரு. சதாவதானம் கிருஷ்ணசாமி பாவலர் படைச்சது தான் கதரின் வெற்றிங்கிற தேசிய நாடகம். கலை கலைக்காகவே பயன்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது சொன்னவர் வந்து ஏசி ஃப்ராட்லி. ஒரு கலைங்கிறது கலைக்காகவே முழுமையாக பயன்படுத்தப்படணும் அப்படின்னு சொன்னவர் வந்து ஏசி ஃப்ராட்லி. ஓரங்க நாடகம் ஒரு அரங்கமே கொண்ட நாடகமாக இருக்கும். ஓரங்க நாடகம்ங்கிறது ஒரு அரங்கம் கொண்ட ஒரு நாடகம். சாக்கியர் கூத்து அப்படிங்கிறது ஓரங்க நாடகத்துக்கான ஒரு சான்று. சாக்கியர் கூத்து வகை நாடகங்கள் எல்லாமே ஓரங்க நாடகத்திற்கான சான்று. அடுத்த தலைப்பு செய்யுள் நாடகம். செய்யுள் நாடக அமைப்பிற்கு வித்திட்டவர் யாருன்னு பார்த்தா இளங்கோவடிகள் தான். செய்யுள் நாடக வடிவிற்கு வித்திட்டவர் இளங்கோவடிகள். செய்யுள் நாடகத்தோட தந்தை யாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை. செய்யுள் நாடகத்துக்கு தந்தையாக இருந்தவர் யாரு அப்படின்னு கேட்டால் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. செய்யுள் நாடக அமைப்பிற்கு வித்திட்டவர் யாருன்னு கேட்டால் இளங்கோவடிகள். முல்லை மாடம்ங்கிற நாடகத்தை இயற்றியவர் ஐசக் அருமைராசன். முல்லை மாடம் இது வந்து இப்போ செய்யுள் நாடகத்துக்கான ஒரு தலைப்பு. செய்யுள் நாடக வகையில் சொல்லும்போது முல்லை மாடம்ங்கிறது அந்த வகையில் அமைந்த நாடகம், செய்யுள் வகை நாடகம். ஐசக் அருமைராசன்கிறவர் படைச்சிருக்காங்க. நாடகக்கலை நூலாசிரியர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நிறைய கேள்விகள் வரலாம். நாடக கலையின் தந்தை யார், நாடக கலையின் பேராசான் யார், செய்யுள் நாடகத்தின் தந்தை யாருன்னு பல கேள்விகள் வரலாம். அதனால் இது குறிப்பாக படிச்சுக்கணும். நாடகக்கலை நூலாசிரியர்னு கேட்டாங்கன்னா TK Shanmugam. அடுத்ததாக அனிச்ச அடி அப்படிங்கிறது ஆ பழனி அவர்கள் படைத்த ஒரு செய்யுள் நாடகம். அனிச்ச அடி அப்படிங்கிறது ஆ பழனி அவர்கள் படைத்த செய்யுள் நாடகம். இதோட அடிப்படை எதுன்னு சொன்னால் நன்னனோட கதை. நன்னன் என்கிற மன்னனுடைய வரலாற்று அடிப்படையை கொண்டது தான் அனிச்ச அடிங்கிற நாடகம், ஆ பழனி அவர்கள் படைத்தது. மான விஜயம் அப்படிங்கிறது பரிதிமாற் கலைஞர் இயற்றிய நாடகம். மான விஜயம்ங்கிறது பரிதிமாற் கலைஞர் படைத்த நாடகம். இது வந்து எந்த வகை நாடகம்னு ஒரு கேள்வி கேட்கலாம். மான விஜயம்ங்கிறது வந்து படிக்கும் வகையில் அமைந்த செய்யுள் நாடகம் அப்படின்னு சொல்லணும். மான விஜயம்ங்கிறது படிக்கும் வகையில் அமைந்த செய்யுள் நாடகம். இதுக்கு அடிப்படை எதுன்னு கேட்டால் புறநானூறு களவழி 40. புறநானூறு களவழி 40 நூல்களை அடிப்படையாக கொண்டு படைக்கப்பட்டது மான விஜயம். அடுத்ததாக கரிகால் வளவன் அப்படிங்கிற செய்யுள் நாடகத்தை இயற்றியவர் வந்து உருத்திரங்கண்ணனார். கரிகால் வளவன் உருத்திரங்கண்ணனார்.
அரியநாதனை அமைச்சனாக கொண்டு மதுரை ஆண்ட விஸ்வநாதனது வரலாறு செய்யுள் நாடகமாக விஸ்வநாதன் அல்லது கடமை முரண் என்கிற தலைப்பில் படைக்கப்பட்டது. இப்போ அரியநாதன்கிற ஒருத்தனை அமைச்சனாக வைத்துக்கொண்டு மதுரையை அப்போது ஆண்ட விஸ்வநாதன் அப்படிங்கிறவனோட வரலாறு செய்யுள் நாடகமாக என்ன தலைப்புனா விஸ்வநாதன் அல்லது கடமை முரண்கிற தலைப்பில் படைக்கப்பட்டது. இதை படைத்தவர் யார் அப்படின்னா ப. கோபாலகிருஷ்ண ஐயர். ப. கோபாலகிருஷ்ண ஐயர் அப்படிங்கிறவர் தான் விஸ்வநாதன் கடமை முரண் நாடகங்களை படைத்தவர். இதே தலைப்பு, இதே கதையை அடிப்படையாக கொண்டு விஸ்வநாதம் அப்படிங்கிற தலைப்பில் படைத்தவர் CS Muthusamy Iyer. விஸ்வநாதம்ங்கிற தலைப்பில் இந்த கதையை அடிப்படையாக கொண்டு படைத்தவர் CS Muthusamy Iyer. கிருஷ்ணதேவராயரோட கீழே கடமை வீரனாக பணியாற்றியவன் தான் இந்த விஸ்வநாதன். கிருஷ்ணதேவராயரின் கீழ் கடமை வீரனாக பணியாற்றியவன் விஸ்வநாதன். பனிமொழி அப்படிங்கிற செய்யுள் நாடகம் AN Perumal அவர்களால் படைக்கப்பட்டது. பனிமொழி AN Perumal. Adiyathi Pethuran, Adiyathi Pethuran. Vairamukkuthi யாருக்கு பொங்கல் ஆலந்தூர் மோகனரங்கன். வைரமுக்குத்தி யாருக்கு பொங்கல் இந்த நாடகங்களை படைத்தவர் ஆலந்தூர் மோகனரங்கன். அடுத்ததாக ஒளி நாடகம், தொலைக்காட்சி வழி நாடகங்கள், ரூபாவதி, கலாவதி, நாடகவியல் இந்த நாடகங்கள் எல்லாமே பரிதிமாற் கலைஞர் படைத்தவை. ரூபாவதி, கலாவதி, நாடகவியல் பரிதிமாற் கலைஞர். தொழில்முறை நாடகங்களைப் போலன்றி எப்போதாவது ஒரு முறை நடக்கும் நாடகங்கள் அமைச்சூர் நாடகங்கள். அதாவது எப்பயாவது ஒரு முறை மட்டும்தான் நடக்கும், அது ப்ரொஃபஷ்னலாக இல்லைன்னு சொல்லுவாங்க. தொழில்முறை நாடகங்களை போல் இல்லாமல் எப்பயாவது ஒரு முறை நடக்கக்கூடிய நாடகங்களை அமைச்சூர் நாடகங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் நாடக சபாக்கள் மற்றும் சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்தனார், மனோன்மணியம் பற்றிய நிறைவான வினா வங்கி தொகுப்போடு மீண்டும் சந்திப்போம். உங்கள் அகரம் சிகரம் சேனலை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Don't miss to watch other PGTRB video links are in description box. நன்றி. வெற்றி நமதே.